மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நியாயமானவைகளை நோக்கும் கர்த்தர். நியாயமானவைகளை நோக்கும் கர்த்தர். அவனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, எது நியாயம், எது அநியாயம், எது நீதி, எது அநீதி எல்லாம் அறிந்திருக்கிற தேவாதி தேவன் நியாயமாய் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை அவர் நோக்கி பார்க்கிறார். நியாயமானவைகளுக்கு அவர் செவி கொடுக்க எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். ஆம், அன்று ஆயக்காரன் ஜெபிக்க வந்தான். அவனோடு பரிசேயனும் வந்தான். அந்த பரிசேயனுடைய ஜெபம் தன்னுடைய சுயநீதியை வெளிப்படுத்துவதாக இருந்தது. மாறாக கூட வந்த அந்த ஆயக்காரனுடைய ஜெபம் அது நியாயமானதாய் இருந்தது. ஆண்டவர் அதை பார்த்தார், ஆண்டவர் அதை கேட்டார். எனவே பாவியாக வந்தவனை ஆண்டவர் அவன் பாவங்களை எல்லாம் மன்னித்து அவனை நீதிமானாக அனுப்பினார். ஆனால் சுயநீதி சுயநீதியுடன் வந்த அந்த பரிசேயனுடைய ஜெபத்தை ஆண்டவர் நிராகரித்தார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, மனிதன் வெளி தோற்றத்தை பார்க்கிறார், வெளி அழகை, வெளி அலங்காரத்தை பார்க்கிறார். தேவாதி தேவனோ உள்ளத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். உள்ளத்தின் அழகை பார்க்கிறார், உள்ளத்தின் அலங்காரத்தை பார்க்கிறார். அப்படித்தான் அவர் பார்த்தார். நொறுங்கி போயிருந்த அவனுடைய உள்ளத்தை, உடைந்த உள்ளத்தை பார்த்த ஆண்டவர் அவன் மேல் நோக்கமாயிருந்தார். அவனுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுத்தார். ஆமனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, சகேயு என்று ஒருவன் வந்தான், அநீதியுடன் வாழ்ந்தான், அநியாயம் செய்தவனாயிருந்தான். ஆனால் அவன் மனம் மாறினவனாக, புத்தி தெளிந்தவனாக, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடி அவரை காண வந்தான். பாருங்கள், அவனுடைய மாற்றம் மெய்யான மாற்றமாயிருந்தது. அவன் அநீதியாய் வாழ்ந்திருந்தாலும் கூட அவன் இப்போது அவன் நீதியை விரும்பி வந்தான். அநியாயத்தை வெறுத்தவனாக, நியாயத்தை விரும்புகிறவனாக அவன் வந்ததினாலே அவனுடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். அவனுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்த ஆண்டவர் அவனை தேடி வந்தார். சகேயு, இறங்கி வா, நான் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி அவனை அழைத்தார். அவனை கேட்கிற அன்பான தேவ சனமே, நியாயமானவைகளை நோக்கி பார்க்கிற கர்த்தர் அநியாயத்திற்கு அவர் தூரமாயிருக்கிறவர். அன்று நியாயத்தோடு அவன் வந்ததினாலே, நியாயத்தை விரும்பி வந்ததினாலே அவனுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். இன்று நமக்கும் அப்படி செவி கொடுக்க சித்தம் உள்ளவராயிருக்கிறார். எனவே நியாயமானதை பேசுங்கள், நியாயமானதை செய்யுங்கள். நியாயமாய் நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எப்போதும் அவர் ஒரு துணையாய் இருப்பார், உங்கள் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்தரே, எங்கள் பரிகாரியே, எங்கள் புகலிடமே, நியாயமாய் நடக்கிறவர்களுக்கு நீர் உறுதுணையாய் இருக்கிறவரே அப்பா, நாங்களும் உமக்கு முன்பாக நியாயமானதையே செய்யும்படியாக ஆண்டவரே, அநியாயத்துக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக ஆண்டவரே, பாவத்திற்கு ஆண்டவரே சோத்திரப்பா, ஆண்டவரே சோத்திரம் எதிர்த்து நிற்கிறவர்களாக நாங்கள் என்றும் காணப்படணுமே. நாங்கள் உம்முடையவர்களப்பா. நாங்கள் எப்போதும் உம்மோடு கூட இருந்து ஆண்டவரே உமக்குகந்த வழிகளையே நாங்கள் ஆண்டவரே சோத்திரப்பா செய்யத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.